நம்மால் இடைஞ்சல் வராமல் தடுத்துக் கொள்வது. சாலையில் நின்றா கூட பஸ் வருதா ஒதுங்கிடணும் போங்க. போறவங்க சைக்கிள் வர்றாரா ஒதுங்கிடணும். அதுக்கு உரிமையாளர் யாரு? சாலைக்கு உரிமையாளர் வந்து பாதசாரிகளும் பயணிகளும் தான். அவர்களுக்கு உரியது. நீ பயணியா இருந்தா போயிட்டு இருக்க வேண்டியதுதான். நின்று தங்கி டேரா போடுவதற்குரியது சாலை கிடையாது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முடிஞ்ச அளவு சாலையை தவிர்த்துக் கொள்ளுங்க. சில நேரத்துல சாலைகள்ல சில காரியம் செய்ய வேண்டி வறுமையானால் அப்ப நீங்க என்ன செய்யணும்? சாலையில கியூல இடிச்சுக்கிட்டு போகும்போது ஆணு மண்ணு கலந்திருப்பாங்களா, அந்த நெரிசலை பயன்படுத்தி கொண்டு சில்மிசம் பண்ணுவது இதெல்லாம் செய்யாத. கண்ணை மூடிக்க, பார்வையை தாழ்த்திக்க, அடுத்தவனுக்கு இடைஞ்சல் பண்ணாத. அப்ப அடுத்தவனுக்கு இடைஞ்சல் பண்ணாமத்தான் சாலையில இருக்கணும்னு சொல்ற அளவுக்கு உள்ள மார்க்கம் இதுல என்ன? எனக்கு கொஞ்ச நேரம் நின்ட்டா என்ன பெரிய இடைஞ்சல் வந்துட போகுது? அதையே தடுத்தாங்கன்னு சொன்னா அந்த சாலையை பழந்தொடி போறதுக்கு அனுமதிக்கப்படுமா? சாலையில இருந்து குழி வெட்டி போடுறதுக்கு அனுமதிக்கப்படுமா? அங்க உட்கார்ந்து தெருவை பூரா நாசமாக்கி ஒரு லாரி ஆடுற அளவுக்கு பேப்பர்களா சிதறி கிடக்குமே, அந்த பட்டாசு எல்லாம் கொளுத்தி விட்ட பிறகு அதுக்கு அனுமதி இருக்குமா? அப்ப அந்த மாதிரி எல்லாம் Islam வந்து சொல்லுகிறது. அடுத்து என்ன செய்யறாங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க வந்து எப்போதுமே நல்ல காரியம் ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கணும், நல்லறங்கள் தர்மங்கள் செய்து கொண்டே இருங்க அப்படிங்கிறாங்க. அப்ப தர்மங்கள் வந்து எல்லாருக்கும் செய்ய முடியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க தர்மம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும், உங்க மீது கடமைங்கிறாங்க. எல்லாருக்குமா தர்மம் செய்ய முடியும் அப்படின்ற உடனே தர்மம் செய்யல என்று சொன்னா வேற ஏதாவது நல்ல காரியம் செஞ்சுக்கிட்டு இருப்பா, அதுக்கு முடியல என்று சொன்னா உன்னால் அடுத்தவனுக்கு கேடு செய்யாம இரு. ஒரு முஸ்லீம் என்ன செய்யணும்? ஒண்ணு நன்மை செய்யணும். நன்மை செய்யாம சும்மா இருக்கிறியா, சும்மா இருந்து தொலைஞ்சிட்டு போ, என்ன பண்ணிடாத. உன்னுடைய சும்மா இருத்தல் என்பது வந்து அடுத்தவனுக்கு கேடு வரக்கூடாது. நடு ரோட்ல உட்கார்ந்து சும்மா தான் இருக்கிற, நீ சும்மா இருக்கிறப்ப அது எத்தனை பேரை பாதிக்கும். அவ சும்மா இருப்பதில் கூட நீ என்ன செய்யணும்? கொல்லிம்சுக்கு அனுசரி, அவனால் கேடு வருவதை விட்டு தடுத்துக் கொள்ளட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவுக்கு எச்சரிக்கை பண்ணுகிறார்கள். அப்ப இந்த மாதிரிலாம் ஒரு பேசிக்க போடுற காரணத்தினாலதான் இன்னும் சொல்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க மூமின்ங்கிறீங்கல்ல, இறை நம்பிக்கையாளர்ங்கிறீங்க. இறை நம்பிக்கையாளர் என்ன? அது நிறைய 70க்கு மேற்பட்ட கிளை இருக்கிறது. ஏதோ அல்லாஹ் நம்பர், ரசூல் நம்பர் நாலஞ்சு சொல்லிட்டு போயிடக்கூடாது. தொழுகிறது, நோன்பு வைக்க, அதல்ல, அது மட்டும் Islam கிடையாது. 70க்கு மேற்பட்ட கிளைகள் இருக்கிறது. அதுல ஒரு கிளை என்ன தெரியுமா? இமாத்தத்துல் அதா அனித்தரீக், பாதையில கிடக்கக்கூடிய மக்களுக்கு தொல்லை தருகிற பொருட்களை எல்லாம் அப்புறப்படுத்துவது. ஒரு கல்லு கிடக்குது அப்புறப்படுத்து, முள்ளு கிடக்குதா பார்த்துக்கிட்டு போவாத. அப்ப அடுத்தவன் போட்டதை அப்புறப்படுத்த சொல்ற ஒரு மார்க்கத்துல நீ போய் கல்லை கொண்டு போட முடியுமா? நீ போய் முள்ள கொண்டு போட முடியுமா? அப்ப நம்ம மக்களை என்ன பண்றாங்க இன்னைக்கு பாக்குறோம். கிராமங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா வீட்டுல மீனை கழுவிட்டு அந்த மீன் வாடை இருக்கும்னா தண்ணி அதை கொண்டு போய் ஊத்து ஊத்து பார்த்துட்டு நாலு கூட தள்ளி அந்த வீடு வாசல் ஊத்தி வந்துருவாங்க.
அவன் இங்க வந்து ஊத்துவான், அது ஒரு விஷயம். அப்ப என்ன செய்யறாங்களா, அந்த மீனுடைய வாடை வந்து உனக்கு பிடிக்கல, இல்ல இவன் ஒரு குழியை தோண்டி ஊத்தி மூட புதைச்சிட வேண்டியதுதானே, அப்படி செய்யலாம். அந்த சாக்காடைகள்லாம் இல்லாத ஒரு காலத்துல என்ன பண்ணுவாங்க, பக்கத்து வீட்டுல வாசல் கொண்டு ஊத்திட்டு வர்றது, பக்கத்து வீட்டு வாசல்ல போய் மழை ஜலம் கழிச்சிட்டு வர்றது, அப்படி எல்லாம் செய்யக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இதெல்லாம் செய்யக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா இத்தகுல் லஆனானி, சாபத்திற்குரிய ரெண்டு காரியங்கள் இருக்கின்றன. அந்த சாபத்துக்குரிய ரெண்டு காரியங்களையும் நீங்க தடுத்துக்கிறீங்க. அது என்ன சாபத்துக்குரிய ரெண்டு காரியம்? நிழல் தரக்கூடிய இடங்கள்ல போய் நீங்க மழை ஜலம் கழிக்க கூடாது. இந்த காலத்துல கழிச்சுன்னா அவனை கொல்லணும். ஏன்? அந்த காலத்து மக்களுக்கு வந்து வீடுகள்ல கக்கூசு கிடையாது, கட்டண கழிப்பிடங்கள் கிடையாது, வெளியில தான் போய் அந்த கழிவை வந்து வெளியேற்ற வேண்டிய நிலையில் இருந்தார்கள். அவங்களுக்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? அடே, நிழலுக்குன்னு ஒரு மரத்தை வளர்த்து வச்சிருப்பான், அந்த நிழல் ஒரு பையனை வந்து படுத்து கிடப்பான், அங்கே போய் இளைப்பாருவான், அங்கன போய் ஏன் மழைஜலம் கழிக்கிற, அங்கன எதுக்கு சிறுநீர் கழிக்கிற? அவ மலஜலம் கழிப்பதற்குரிய இடமாக எதை தேர்ந்தெடுக்க கூடாது? நிழல்கள், நிழலுக்கு மக்கள் ஒதுங்குற இடமாக இருந்தால் அதுல நீ மலஜலம் கழிக்க கூடாது. அதே மாதிரி மக்கள் நடமாடுகிற பாதையாக இருந்தால் நீ மலஜலம் கழிக்க கூடாது. இதை செஞ்சாங்கன்னா அல்லாஹ்வுடைய சாபத்துக்குரியவங்க இந்த ரெண்டு பேரும் அப்படிங்கிறாங்க அந்த காலத்திலேயே. இந்த காலத்துல உனக்கு மலஜலம் கழிக்கிறதுக்கு இடமா இல்ல, எவ்வளவு வசதிகள் அங்கங்க செஞ்சு தந்திருக்கிறான். பார்த்தா வரிசையா உட்கார்ந்துருக்கான், ரோட்ல உட்கார்ந்துருக்கான். மூக்க வெளிநாட்டுக்கார பார்த்தா காரி துப்புறான். நம்ம நாட்டை என்ன செய்யறான், என்ன இவங்க மனுஷங்க தானான்னு கேட்கறான். அப்ப மலஜலத்தை கழிப்பதற்கு கூட என்ன செய்யுது, மக்கள்லாம் இருக்கும்போது என்ன செய்யறான், அந்த போஸ்ட் மரங்கள்லையும் அது நின்றுட்டு அது ஒரு சில இடங்கள்ல நடந்து போக முடியல. அது அங்க வார்த்தை சிறுநீரை கழிச்சு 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 மூக்க பொத்திக்கிட்டு 1 கிலோமீட்டர் போன பிறகுதான் மூக்க திறக்கிற அளவுக்கெல்லாம் இருக்கிறது. இப்படி எல்லாம் செய்கிறார்கள். இதெல்லாம் இது கூட செய்யாதே ஒரு முஸ்லீம் என்ன செய்யக்கூடாது, அவனுடைய மலஜலம் கழிச்சா கூட பாருங்க பள்ளிவாசல்ல போய் இவ்வளவு அழகா நமக்கு எப்படி ஒரு நன்மை தந்திருக்கிறது. இந்த மாதிரியான அறிவுரைகள் காரணமாகத்தான் சிறுநீர் கழிக்கிறாண்டா கூட கட்டண கழிப்பிடத்துக்காவது போயிடுறோம், தண்ணியை ஊத்தி சுத்தப்படுத்துறோம். சிறுநீரையே தண்ணியை ஊத்தி சுத்தப்படுத்துது என்கிற அளவுக்கு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்துல இருந்தா நீ போய் மக்கள் நடமாடுற இடத்துல மலஜலம் கழிப்பியா? இப்படி எல்லாம் Islam என்ன செய்கிறது, பேசிக் அடித்தளத்தை போடுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பயணமா ரஜுலுன் எம்சி, ஒரு மனிதர் தரீக்கின் ஒரு பாதையில போய் கொண்டிருக்கிறார். போய்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு மரத்தினுடைய ஒரு கிளை, ஒரு கொப்பு என்ன செய்கிறது, அந்த பாதையில நீட்டிக்கு நிற்கிறது. போறவன் வாரவனையெல்லாம் மண்டையில உரசுகிறது, நெத்தியில உரசுகிறது, சட்டையில உரசுகிறது. அந்த மாதிரி ஒரு குச்சி இப்படி நீட்டி கொண்டே இருக்கிறது. ஒரு மனிதர் என்ன செஞ்சா, இது நீட்டிக்கிட்டு இருக்குது, இந்த கொப்புனால மக்களுக்கு இடைஞ்சல் இருக்குதே, தெரியாதனமா கண்ணுல கண்ணுல போட்டு கண்ணை பதமாத்திருச்சுன்னா கூட்டு போயில போயிருவாங்களே அப்படின்னு சொல்லி அவன் பாட்டுக்கு போகாம நின்று அந்த நீட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த மரக்கிளையை வெட்டி எரிஞ்சிட்டு போனா ஒரு மனிதர் போனார். இதனால அல்லாஹ் என்ன செஞ்சான்னு கேட்டா, இப்ப சக்கர அல்லாஹு லஹு ஃபகஃபர லஹு, அல்லாஹ் அவனுடைய நன்றியை ஏற்றுக்கொண்டு அவனுக்கு பிரதியுத்தரமாக அவனை அல்லாஹ் மன்னித்து விட்டான். எவ்வளவு தப்புகள்லாம் செஞ்சிருப்பான். அல்லாஹ் என்ன பண்றான், இவன் மனுஷனை பாத்தீங்களா, அவன் பாட்டுக்கு போயிருக்கலாம் தானே, ரோட்ல போயிருக்கலாம் தானே. அவன் என்ன நினைக்கிறான், அடே நம்ம பாட்டுக்கு போறோமே, இந்த மரக்கிளையினால 4 பேருக்கு பாதிப்பு ஏற்படுது, இது இருந்தா இடைஞ்சல் தருமே, அதை அப்புறப்படுத்தினா பாருங்க, அதுக்காக அவனுக்கு மன்னிப்பு. பெரிய பாரதூரமான சாதனை எல்லாம் பண்ணிடல, பெரிய தலைகள் எல்லாம் வணங்கிடல, ஒரு மரத்தை நீட்டிக்கிட்டு இருக்கிற மரத்தை வெட்டி எறிஞ்சிட்டு போனான், அதுக்காக வேண்டி அல்லாஹ் அவனை மன்னித்து விட்டான் என்று சொல்ற அளவுக்கு இந்த மார்க்கம் அப்படி ஒரு நமக்கு பேசிக்கப்படுகிறது. உனக்கு 360 மூட்டுகள் உடம்பு முழுவதும் இருக்கிற, இங்க ஒரு மூட்டு, இங்க ஒரு மூட்டு, இங்க ஒரு மூட்டு, இங்க ஒரு மூட்டு என்று 360 மூட்டுகள் இருக்கிறது. ஒவ்வொரு மூட்டுக்காக வேண்டி நீ தர்மம் செஞ்சாகணும். ஒவ்வொரு இதை மடக்கிறது ஒரு நன்மை. அப்படி மடங்காமல் வாழ முடியுமா உனக்கு? இப்படி நிறுத்தி வையுமே, என்னமா உலகத்துல இயங்க இயலுமா? அப்ப எப்படி எல்லாம் நீ வளையிற வளையிற நெளிகிற குனிகிற அப்படிலாம் மூவ்மெண்ட் எல்லாம் இருக்கா பாருங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அந்த மூட்டுகள் அல்ல அந்த மாதிரி பால்ரஸ் போடாமலேயே வளையக்கூடிய வகையில் அல்ல ஆக்கி வைத்திருக்கிறான். இதுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அந்த நன்றி எப்படி செய்யணும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, வணக்க வழிபாடுகளோடு சேர்த்து இந்த பணியையும் சொல்றாங்க. ஃபமன் கபரல்லாஹ், யார் அல்லாஹ்வை தக்பீர் சொல்கிறானோ, அல்லாஹ் அக்பர் சொல்கிறானோ, ஓ ஹமிதல்லா அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறானோ, ஓ ஹல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்கிறானோ, ஓ சப்பஹல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் சொல்கிறானோ, வஸ்தக்ஃபிரல்லாஹ் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுகிறானோ, வ அஸல ஹஜரன் அன் தரீக்கின் நாஸ், பாதையில் கிடக்கிற கல்லை தூக்கி எரிந்து விடுகிறானோ, அவ சவுக்கத்தன் முல்லை தூக்கி எறிகிறானோ, அவ இல்லாமல் ஒரு எலும்பை தூக்கி எறிகிறானோ, இப்படிலாம் எரிந்தானேயானால் இதெல்லாம் அவன் நரகத்திலிருந்து காப்பாத்தும். அப்ப இறைவனை ஜெபம் பண்றோமே சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ்னு, அதுவும் சரிதான். ரோட்ல கிடக்கிற கள்ளத்துக்கு ஓரமா போட்டு போறோமே அதுவும் சரிதான். எப்படிப்பட்ட மார்க்கன்னு பாத்தீங்களா? அப்ப நம்ம போய்கிட்டு இருக்கும்போது கல்லு கிடக்குதா முள்ளு கிடக்குதா, இதுல அடுத்தவர்கள் காலை குத்திருமா, அவன் முஸ்லீமா முஸ்லீம் இல்ல எவனா வேண்டாலும் இருக்கட்டும், ரோட்ல கல்லு கிடந்தா அடுத்தவனை பாதிக்கும்னா நம்ம எடுத்து போட்டுருமே. அப்ப அந்த மாதிரியான ஒரு வழிகாட்டுதலை Islam என்ன செய்கிறது, நமக்கு போதிக்கிறது. ஒருத்தர் சுண்டி விளையாடிட்டு இருக்காரு ஒரு பையன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஏப்பா இது ஒரு விளையாட்டா? இப்படி சுன்றியில வரலனால சின்ன கல்லை வச்சு சுன்றியில இது வேட்டையாட உதவுமா? இதை வச்சு வேட்டையாட உனக்கு ஏதாவது முடியுமா? ஆனா யுத்த காலத்துல சுண்டி எறிஞ்சு எதிரி படையெல்லாம் ஓட ஓட விரட்டி போடுவியா? இது ஒரு விளையாட்டா? விளையாட்டுனா உடலை ஆரோக்கியமா வைக்கிற மாதிரி ஒரு உடற்பயிற்சி மாதிரி உள்ள காரியத்தை செய்யணும். இது அதிகபட்சமா என்ன செய்யும்? நீ இப்படி சுண்டி விளையாடுறது மூலமாக யாருடைய கண்ணிலையாவது பட்டு குருட்டு தன்மை ஏற்படுத்திடணும். இது ஒரு விளையாட்டா அப்படி தடுக்கிறாங்க. அப்ப சின்ன சுண்டி சின்ன கற்களை வைத்து சுண்டி இலக்கு இல்லாமல் சுண்டி விளையாடும் பொழுது அது அடுத்தவனுடைய கண்ணை பாதிக்க, அதனால எந்த ஒரு பயனும் இல்லை என்று சொன்னோன்னே அதை தடுக்கிறாங்க. ஒருத்தர் ஈட்டி வச்சுக்கிட்டு இப்படி போறாரு. அந்த காலத்துல போலீஸ் எல்லாம் கிடையாது. ஒவ்வொரு மனுஷன் தன்னை தானே காப்பாத்திக்கிறணும். எல்லாரும் ஆயுதம் வச்சிருப்பாங்க. எல்லாரும் ஈட்டியோ வாளோ வைக்காமல் வெளியே நடமாட முடியாது, கொள்ளடிச்சிட்டு போயிருவாங்க. அப்ப போலீஸுக்கு ஒரு 100 கிலோ போன் பண்ண முடியாது. அதனால என்ன பண்ணுவாங்க, எல்லாருமே ஆயுதம் வச்சிருப்பாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆயுதம் வச்சுக்கிட்டு போனீங்கன்னு சொன்னா இப்படி போக கூடாது, இப்படி போகணும். ஆயுதத்தை என்ன செய்யணும், முனைய வந்து முனைய கீழே குத்தி வச்சுக்க, இல்ல முனைய பிடிச்சிக்கிட்டு போ, அடுத்தவனை குத்திரும், தெரியாதனமா குத்திரும். சில பேர் வண்டியில ஜாமான ஏத்திட்டு போவாங்க, வண்டி அளவை விட 7 முழத்து நீட்டிட்டு இருக்கும்.